Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனினை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மருத்துவ தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 முக்கியமான விஷயங்களை பற்றி டிஸ்கஷன் பண்ண போகிறோம். இந்த 3 முக்கியமான விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக இல்லற வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். ஸ்கிப் பண்ணவே முடியாது. இதை வேணாம் அப்படின்ட்டு நம்மளால் ஸ்கிப் பண்ணவே முடியாது. ஒரு முழுமையான இல்லறத்தில் நீண்ட நேரம் நீண்ட காலம் நீங்கள் ஈடுபடணும்னு விரும்புனீங்கன்னா இந்த 3 விஷயங்களை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எக்கச்சக்கமான கேள்விகளுக்கு பதில்கள் கிடைக்கும். அதை நான் உறுதியாக சொல்கிறேன். இதில் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிற முதல் டாபிக் என்ன அப்படின்னு கேட்டால், பல இளைஞர்கள் இன்னைக்கு அவங்க இதை தான் செய்கிறோன்னு தெரியாமலேயே அவங்களுடைய ஆண்மை பலத்தை இழக்கக்கூடிய சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உணவுகள்லையாகட்டும், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள்லையாகட்டும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னுட்டு அவங்க தெரியாமையே சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். சில பேருக்கு ஷாக்கிங்காகவும் இருக்கும், ஐயோ இவ்வளோ தூரம் இது எனக்கு தெரியாமல் போச்சு. இதெல்லாம் ஒரு ஆணினுடைய ஆண்மையை அதிக அளவு அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ இதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா உடனடியாக அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இது உங்களுடைய அந்த ஆண்மை சக்தியை பெருமளவில் பாதிக்கும். சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு நீண்ட காலம் ஆக்டிவாக ஈடுபடுறதுக்கு, இல்லறத்தில் ஒரு ஆண்மை சக்தியோட ஈடுபடுறதுக்கு என்ன மாதிரியான உணவுகளை எடுக்கலாம், என்ன மாதிரியான பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா ஆண்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அட்லீஸ்ட் ஒரு 50 வயது வரைக்குமாவது நாங்கள் ஒரு ஆக்டிவாக ஸ்டாமினாவோட நல்ல இல்லறத்தில் ஈடுபடணும், அதுக்கு என்ன வழி, அது மட்டும்தான் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நாம் தினசரி ரொட்டீன் லைஃப்பில் நாம் சில விஷயங்களை கொண்டு வரணும், சில பழக்க வழக்கங்களை உட்புகுத்தணும். பெருசாக இல்லைங்க, ஒரு மணி நேரம் உட்புகுத்தினா போதும். அதே மாதிரி உணவுகளில் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னாவே போதும். அது ஒன்றும் பெரிய பெரிய பைசாலாம் நம்ம செலவு பண்ணணுமான்னு கேட்பாங்க. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், வழக்கமாக இந்த நட்ஸ் அப்படின்னு சொல்கிறது இல்லையா, பாதாம், பிஸ்தா, முந்திரி, இது சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஆண்மை அதிகரிக்கும்னா இந்த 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 மாதிரியான பருப்பு வகைகளை சாப்பிடுங்கம்மோ. நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும், இதெல்லாம் சாப்பிடுன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இதுவே நான் விலை அதிகம்னு தான் சொல்லுவேன். இதை விட சக்தியை கொடுக்கக்கூடிய விலை மலிவான பொருட்கள் நிறைய இருக்குது, அதை சாப்பிடுங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறச்ச இந்த ஆண்மைக்காக நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேண்டாம். உங்களோட வாழ்க்கை முறையை மாற்றுங்க, சிம்பிளான பொருட்களை உணவுல சேருங்க, அதுவே போதும். அது நான் என்னன்னு நான் ரெண்டாவது விஷயமா சொல்ல போறேன். மூணாவது விஷயம் என்னன்னா, இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜியை கொடுத்து, இன்ஸ்டண்ட்டாக ஒரு பூஸ்டை கொடுத்து ஆக்டிவாக அதிக நேரம் உங்களோட துணையோட இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கான டெக்னிக்கை நான் சொல்ல போகிறேன். இந்த மூணாவது டெக்னிக் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் ஜமாயிப்பீங்க. 50 வயது என்ன, 60 வயதில் கூட நல்ல பூஸ்டோட ஸ்டாமினாவோட ஆக்டிவாக ஈடுபடுவீங்க இல்லறத்தில். உங்களோட துணையை நீங்கள் முழு திருப்தினா படுத்துவீங்க, சரிங்களா? ஸோ இந்த மூணு டாப்பிக்கை பற்றியும் இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. பெருமைக்காக சொல்லலை, லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் நீங்கள் யாரிடமும் கேட்டு தெரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். ஸோ கொஞ்சம் சீரியஸாக அழகாக ஹெட்ஃபோன் போட்டு உட்காந்துட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவதுங்க, இந்த இல்லறத்தில் ஈடுபடுறவங்களுக்கு நீண்ட காலம் ஈடுபடணும், சந்தோஷமாக ஈடுபடணும் அப்படின்னா கண்டிப்பாலும் ரெண்டு விஷயங்களை கடைபிடிக்கணும். ஒன்று, உணவுகள். உணவுகளில் சூடினை அதிகமாக கொடுக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் அதிகமாக சேர்க்கக்கூடாது. உடல் சூடை அதிகரிக்க விடவே கூடாது. இரவு நேரத்திலே, அதாவது அதுன்னு சொல்ல போனால் மிட் நைட்டில் ஒரு 12 மணி அல்லது ஒரு 1 மணி வாக்கில் திட உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொண்டால் உங்களுடைய டெஸ்டோஸ்டரான் லெவல் குறையும். இன்னைக்கு அது ஃபேஷன் ஆயிடுச்சு. அதாவது 12 மணி பிரியாணி, 1 மணி பிரியாணிங்கிறது இன்னைக்கு ஃபேஷன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி அன்டைமில், அதுவும் கோழிக்கறிலாம் சாப்பிடவே கூடாது அன்டைமில், ஏன்னா ஹீட் அதிகமாகிடும்.
இப்படி அன்டைம்ல உணவுகளை, எந்த உணவுகளையுமே நான் சொல்லலாம், பொதுவாக ஒரு 10 மணிக்கு மேலே சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லுவேன். பட் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நைட் ஷிஃப்ட் போகிறோம், சாப்பிட்டு தான் ஆகணும். நம்ம சொல்றதுக்கு என்ன, கஷ்டப்படுறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ சாப்பிட்டு தான் ஆகணும். பட் சாப்பிட்றவங்க கூட ரொம்ப கடினமாக ஜீரணிக்க சிரமப்படுற அசைவ உணவுகளை மிட் நைட்ல நீங்கள் சாப்பிட்டீங்க, தொடர்ச்சியாக சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக டெஸ்டோஸ்டரான் கவுண்டிங் அடிபடும். ஒன்று. ரெண்டாவது, துரித உணவுகள் ஏகப்பட்டது இருக்குது. பிஸ்ஸா, பர்கர், ரைஸ், இந்த மாதிரி, அதாவது ஃப்ரைட் ரைஸ், இந்த மாதிரியான துரித உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொண்டாலும் பழைய எண்ணெய்கள், எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதில் பழைய எண்ணெய், ரொம்ப நாள் யூஸ் பண்ண எண்ணெய்களை நீங்கள் திரும்ப திரும்ப ரீயூஸ் பண்ணாலும் கண்டிப்பாலும் உங்களுக்கு டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அடி வாங்கும். சரிங்களா? அடுத்தது, சரியான நேரத்தில் உணவுகளை எடுத்துக்கொள்ளவில்லை என்றாலும் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் குறையும். முக்கியமாக காலை உணவை ஸ்கிப் பண்ணீங்கன்னா டெஸ்டோஸ்டரான் லெவல் குறையும். காலையில் பல பேர் இன்னைக்கு சாப்பிட்றதில்ல. இன்னைக்கு காலையில் சாப்பிட்டீங்களா? இல்லைங்க சாப்பிடல, அது ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு, வேலைக்கு வந்துட்டேங்க அப்படியே வந்துட்டேன் அப்படிம்பாங்க. காலை உணவுகளை ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் ரொம்ப ரொம்ப அடி வாங்கும். அது உங்களுக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். தான் டெஸ்டோஸ்டரான் குறைஞ்சதுன்னா ஆண்மை குறையும், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கணும். உணவுகள் அப்படிங்கும்போது இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போதுமானதாக இருக்கும். முடிந்த அளவுக்கு தினம் ஒரு கீரையை உணவுகளில் சேர்த்துக்கோங்க. நிறைய கீரைகள் இருக்குது. அதாவது தண்டுக்கீரை, புளிச்சக்கீரை, முருங்கைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி, வல்லாரை, நிறைய கீரைகள் இருக்குது. சொல்லிக்கிட்டே போகலாம். மணத்தக்காளி. தினம் ஒரு கீரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு உடம்புல எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் நல்லா இருக்கும். டெய்லி சேர்க்க முடியலனாலும் அட்லீஸ்ட் வீக்லி 2-3 முறையாவது நீங்கள் கீரைகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல அதிகமான டெஸ்டோஸ்டரான் உங்களுக்கு சுரக்கும். இந்த மூலமாக நீங்கள் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபடலாம், திருப்தியாக ஈடுபடலாம், அதிக நேரம் ஈடுபடலாம். சரிங்களா? ஸோ உணவுகள் அப்படிங்கும்போது இதுதான். இது இல்லாமல் அடிஷ்னலாக போதைகள்ல ரொம்ப அடிக்ட் ஆகக்கூடாது. சோசியல் ட்ரிங்க் சில பேருன்னு சொல்கிறீங்க, அதுவே நம்ம ஸ்கிப் பண்ணணும்னு சொல்லுவோம். பட் இன்னைக்கு சோசியல் ட்ரிங்க் வந்து வெரி காமன் ஆயிடுச்சு. ஒரு கட்டுப்பாடோட போதைகளை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் நாம் அதுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம். ஆனால் இதுவுமே அளவுக்கு மீறினாதான் பிரச்சனை. நான் என்ன சொல்கிறேன், உடம்புக்கு பிரச்சனைன்னு வரும்போது அது சின்னதாக இருந்தானே பெருசாக இருந்தானே அது டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. போதை பழக்கங்கள் இருந்தால் முழுவதுமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
ஸோ இதை நீ மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அபரிவிதமாக உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்த விஷயங்கள் என்ன உணவுகளை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். எடுக்கக்கூடாத விஷயம், செய்யக்கூடாத விஷயத்தை பற்றி நாம் ஒரு நீண்ட டிஸ்கஷன் பண்ணோம். எந்தெந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது, டெஸ்டோஸ்டரான் கவுண்டை விரைவாக இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா முட்டை. ஆண்களுக்கு வரம்னா முட்டை. ஒரு காலத்தில் முட்டை சாப்பிட்றது ஒரு கனவு. சத்துணவுல போடுவாங்க ஒரு முட்டை. ஆக்சுவலாக நாங்கள்லாம் சத்துணவில் அந்த முட்டை போடுறாங்கங்கிறதுக்காகவே ஓடுறவங்க. நாங்கள் இடையில தான் அந்த முட்டை வந்தது. ஆரம்பத்திலலாம் நாங்கள் படிக்கும் முட்டை கிடையாது. இடையில இந்த ஒரு பள்ளி படிப்பில் லாஸ்ட்டில் தான் அந்த முட்டைங்கிற விஷயமே வந்தது. ஸோ அந்த முட்டை அப்படிங்கிறத நம்மளோட தமிழக அரசு அந்த திட்டம், அந்த முட்டை குழந்தைகளுக்கு கொடுக்குற அந்த திட்டம் அவ்வளோ ஒரு அருமையான திட்டம். நான் ஆண் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன், பெண் பிள்ளைகளுக்கு சொல்கிறேன். தினம் ஒரு முட்டை, ஒரு அடல்ட்டு 2 முட்டை சாப்பிட்லாம். தினம் 2 முட்டை ஒரு அடல்ட் சாப்பிட்லாம். சிலர் சொல்கிறாங்க மஞ்சக்கருவை அவாய்ட் பண்ணிவிட்டு 5 முட்டை கூட நீங்கள் வெள்ளைக்கருவை சாப்பிட்லாம் அப்படிங்கிறாங்க. பட் 2 முட்டை முழு முட்டையாக நீங்கள் எடுத்துக்கலாம். மேக்ஸ் அதாவது மினிமமாக ஒரு முட்டை டெய்லி ஒரு முட்டை அவ்வளோ நல்லதுங்க. சொல்ல போனால் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை பார்ட்ஸுக்குமே நல்லது. குறிப்பாக ஆண் பிள்ளைகளுக்கு தினம் ஒரு முட்டை கொடுக்கறதுங்கிறது அவ்வளவு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டை நீங்க ஆச்சரியமூட்டும் அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ நீங்க ஒரு அடல்ட்டா இருக்கீங்க, தினம் 2 முட்டை சாப்பிட்டு பாருங்க, 1 மந்த்ல உங்க பாடியில என்ன மாதிரியான மாற்றம் கிடைக்குதுன்னு பாருங்க. ஸ்டாமினா அபரிவிதமா பூஸ்ட் ஆகும். ஸோ தினம் 2 முட்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஒரு வயது வந்து ஆண்மகனுக்கு ரொம்ப நல்லது. குழந்தையா இருந்தா ஒரு முட்டை. ஸோ முட்டையை உணவுகளில் சேர்த்திக்கோங்க. ரெண்டாவது மீன். சார் மீன் மாதிரி ஒரு அசைவ உணவு, பெஸ்டான உணவு இந்த உலகத்திலே இல்லைன்னு நான் சொல்லுவேன் sir. Chicken, mutton, beef, pork, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இறைச்சிகள், நண்டு இறைச்சி இருக்குது, இறால் இருக்குது, இந்த மாதிரி இந்த சீ ஃபுட்ஸ் இருக்குது. நான் எல்லாத்தையுமே சொல்கிறேன். பட் மீனுக்கு மீறி தான் எல்லாமே. ஆட்டுக்கறி, பீஃப் எல்லாமே நான் சொல்கிறேன். மீனுக்கு மீறி தாங்க எல்லாமே. இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. மீனை உணவுல அதிகமாக சேர்த்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு குழம்பா வச்சு சாப்பிடுங்க. மீன்ல அவ்வளோ புரோட்டீன்ஸ் இருக்கு, அவ்வளோ விட்டமின்ஸ் இருக்கு, அவ்வளோ கால்சியம்ஸ் இருக்கு. அதனோட சக்திகள் எல்லாம் பட்டியல் போட்டோம்னா 2 நாள் ஆகும் மீன்ல இருக்க சக்திகள். வாரம் ஒரு டைம் பிடிக்குதோ பிடிக்கலையோ மீனை சாப்பிட்ருங்க.
அதுல இந்த அரஞ்சான்னு சொல்லுவோம், இந்த பக்கம் மத்தின்னு சொல்லுவோம், அரஞ்சான்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சின்ன சின்னதாக இருக்கும். அதை அதிகமாக அவாய்ட் பண்ணுவாங்க, ஏன்னா முள்ளு சின்ன சின்னதாக இருக்கும்பாங்க. விலை ரொம்ப சீப்பு, 100 ரூபா, 120 ரூபா, 150 ரூபா அந்த ரேட்டுக்கே ஒரு கிலோ நீங்கள் வாங்கிடலாம். நிறையாவும் வரும், டேஸ்ட் அள்ளும். இது யாரும் அதிகமாக விரும்ப மாட்டாங்க, ஏன்னா விலை கம்மி, அது கொஞ்சம் சகாயமான மீன், அதில் என்ன இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சக்தி வாய்ந்த ஒரு மீன் எதுவுமே கிடையாது. பெண்களுக்கு அவ்வளோ நல்லது, ஆண்களுக்கு அவ்வளோ நல்லது. மீன்களை உணவுகளில் அதிகமாக சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஆடு, மாடு, கோழி, பன்றி இந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போங்க. விருப்பப்பட்டா நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் சரி, உணவுகளில் யாரும் இதைத்தான் சாப்பிடணும் அதைத்தான் சாப்பிடணும்னு சொல்ல மாட்டேன். பட் உங்களுக்கு மீனை தாண்டி தான் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். மீன் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக நீங்கள் பார்க்கணும். ஆண் பிள்ளைகளுக்கு மீன் ரொம்ப நல்லது, ரொம்ப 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 நல்லது. சரிங்களா? டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அபரிவிதமாக இன்க்ரீஸ் பண்ணும். அடுத்தது முருங்கை கீரை. நான் இதை கீரைகளின் அரசன்னு சொல்லுவேன். முருங்கைக்கீரையை நான் கீரைகளின் அரசன் என்று சொல்லுவேன். முருங்கைக்கீரையில என்ன இல்லை? முருங்கைக்கீரையில என்ன இல்லை? என்ன சக்தி இல்லை? எல்லா சக்திகளுமே இருக்கு. ஒரு முருங்கை கீரையே நீங்க எடுத்து சாப்பிடும் பொழுது, நான் சொல்ல போனா ஒரு 3 கப்பு பேரிச்சம்பழம் சாப்பிட்றது ஒண்ணுதான், ஒரு கை வதக்கிய முருங்கைக்கீரை சாப்பிட்றது ஒண்ணுதான். நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம் பேரிச்சம்பழத்துல தான் இரும்பு சத்து அதிகம், அதில் தான் நல்லா எனர்ஜி பூஸ்ட்டுன்னு. பட் ரியாலிட்டி அது கிடையாது. பேரிச்சம்பழத்தை விட 3 மடங்கு முருங்கைக்கீரையில சத்து இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த முருங்கை மரத்தை வீட்டில் நட்டு வச்சு வளருங்க. அந்த முருங்கைக்கீரையை பறித்து நல்லா கழுவிட்டு காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உணவுகளில் சேர்த்திக்கோங்க. எப்பயுமே தினமும் நீங்கள் ஏதாவது ஒரு உணவுகள் செய்யும்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. ரொம்ப அதிகப்படியான எனர்ஜி கிடைக்கும், ஒரு சக்திகள் கிடைக்கும். ஸோ முருங்கை கீரை பொடி சாப்பிட்றதும் சரி, முருங்கைக்கீரையை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வதக்கி சாப்பிட்றதும் சரி, ரொம்ப நல்லது. ஆண் பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் முருங்கைக்கீரை கண்டிப்பாலும் இருக்க வேண்டும். முருங்கைக்கீரை, அதே மாதிரி முருங்கைக்காய், முருங்கைப்பூ, அதனோட பிசின் எல்லாமே நன்மை பயக்கும். எல்லாமே அற்புதமான வலிமையை கொடுக்கக்கூடியது. ஆண் பிள்ளைகளுக்கு டெஸ்டோஸ்டரான் கவுண்டை வெறும் 10 நாள் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த முருங்கைக்கீரை உண்டு. ஒரு கை முருங்கைக்கீரை அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. முருங்கைக்கீரை அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுரும். ஒரு கப்பு, சின்ன கப்பில் ஒரு கப்பு தினம் சாப்பிடணும். 10 நாள் சாப்பிடுங்க. என்ன மாதிரி உடலில் மாற்றம் ஏற்படுது, என்ன மாதிரி ஸ்டாமினா ஏற்படுது, என்ன மாதிரி உடலுக்கு வலிமை கிடைக்குதுன்னு நீங்களே சொல்லுவீங்க. சரிங்களா? ஸோ உடலுக்கு உடனடியாக ஒரு வலிமையை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்கு. ஸோ சாப்பிடுங்க, ஓகேவா? இதெல்லாம் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட், அதாவது ஆண்களுக்கு ஆண்மையை கொடுக்கிற ஹார்மோனை அதிகப்படுத்தி தர உணவுகள். அடுத்து மூணாவது விஷயமா பார்க்கக்கூடியது இன்ஸ்டன்டான ஒரு எனர்ஜியை ஆண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குடிநீரை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, ஜீரக குடிநீர். சீரகம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பொருள். இது பேரே சீரகம். சீர் பிளஸ் அகம். சீர்னா சமநிலைப்படுத்துறது, சீர்படுத்துறது, உடலை சீர்படுத்த, எல்லா உறுப்புகளையும் அழகா சீர்படுத்துறது தான் அகம். சீர் அகம். உடலின் அனைத்து உறுப்புகளையும் சீர்படுத்துறதுக்கு இந்த சீரகம் பயன்படுகிறது. இந்த சீரகத்தை நீங்கள் இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஒரு சொம்பு தண்ணியில் போட்டுட்டு அப்படியே ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் அந்த ஊறி அந்த சீரகம் வந்து நல்லா தண்ணியில் ஊறி இருக்கும். அந்த தண்ணியை நீங்கள் எடுத்து, சீரக குடிநீர் எடுத்து நீங்கள் உள்ளுக்கு குடிக்கிறதுனால உடல் வந்து அற்புதமான அளவில் குளிர்ச்சி அடையும். குளிர்ச்சிங்கிறத விட சீரான உடல் வெப்பத்தை அடையும். உடல் வெப்பம் உங்களுக்கு சீராகும். அதே மாதிரி உடலின் அனைத்து உறுப்புகளும் அற்புதமான அளவிலே ஒரு அழகான முறையில செயல்படும். இன்னும் சொல்ல போனால் டெஸ்டோஸ்டரான் கவுண்ட் அபரிமிதமாக உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இந்த சீரக குடிநீர் பயன்படும். ஸோ இந்த சீரக குடிநீரை சாப்பிடுங்க, சரிங்களா? ஆண்கள் பெண்கள் எல்லாரும் குடிக்கலாம். எஸ்பெஷலி இந்த இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி நீங்கள் சீரக குடிநீர் குடிச்சிட்டு விடியற் காத்தால காலை பொழுதுல ஈடுபடுற மாதிரி இருந்தால் இந்த சீரக குடிநீரை குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபடலாம். இரவு ஈடுபடுற மாதிரி இருந்தால் நீங்கள் சும்மா ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தை உங்களோட கையில் எடுத்துட்டு உங்களோட வாயில போட்டுட்டு லைட்டாக மென்னுட்டு ஒரு டம்ளர் வெந்நீரை உள்ளுக்கு குடிச்சிருங்க. குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஈடுபட்டு பாருங்க. இப்படி ஈடுபட்டீங்கன்னா அதிக நேரம் நீங்கள் இல்லறத்துல ஈடுபடுவீங்க. நீண்ட நேரம் உங்களுக்கு உச்சம் அடையாம நீங்க இல்லறத்துல ஈடுபடுறதுக்கு இது வழிவகை செய்யும், சரிங்களா? யாரெல்லாம் அதிக நேரம் இல்லறத்தில் ஈடுபட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அவர்கள் எல்லாருமே ஜீரகத்தை பயன்படுத்தலாம். இதுக்கு முன்னாடி வெந்தயத்தை பத்தியும் சொன்னேன், அதுக்கு நிறைய வரவேற்பு கிடைச்சது. அந்த வெந்தயத்துல அவ்வளோ விஷயங்கள் இருக்காங்க, எங்களுக்கு இத்தனை நாள் தெரியாதுங்கன்னு தான் பல பேர் சொன்னீங்க. அந்த வெந்தயம் இருக்கு இல்லையா, அதையும் இந்த சீரகம் மாதிரியே பயன்படுத்தலாம். ஆக்சுவலாக அந்த வெந்தயம், சீரகம், செம்பருத்தி பூ, ஆவாரம்பூ ஆகிய பொருட்கள்ல தங்க பஸ்ப சத்து இருக்கு. நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் தங்க பஸ்பத்தை பத்தி. இந்த தங்க பஸ்பம் அப்படிங்கிறது எப்போதும் இளமையை கொடுத்து, வாலிபத்தை கொடுத்து, உடலுக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் தான் தங்க பஸ்பம். அந்த காலத்தில் ராஜாக்கள், செல்வந்தர்கள் இவங்கெல்லாம் அந்த தங்க பஸ்பத்தை யூஸ் பண்ணுவாங்க. பட் நாளடைவுகளில் இன்னைக்கு விலை அதிகமாகவும் இருக்குது. இது ஒரிஜினலாக கிடைக்கிறது இல்லைங்கும்போது இதை யாரும் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. இந்த தங்க பஸ்ப சத்து நிறைந்து இருக்கிற பொருட்களை நாம் உள்ளுக்கு எடுத்துக்கலாம். அதில் ஒரு பொருள்கள் தான் இந்த வெந்தயம், ஜீரகம் ஆகியவை. ஜீரகத்தில் தங்க பஸ்ப சத்து இருக்குது. ஜீரகம் உடலை குளுமைப்படுத்தும். ஸோ ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தை நீங்கள் வாயில் போட்டுட்டு சுடுதண்ணி குடிச்சிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஈடுபடும் போது அபரிவிதமான ஒரு ரிலாக்ஸேஷன், அபரிவிதமான ஒரு என்ன சொல்கிறது, நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு உண்டான சக்தியை உடலுக்கு இந்த ஜீரக குடிநீர் உடனடியாக தரும். சரிங்களா? ஸோ இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்க. அபரிவிதமான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல நோ டவுட். ஓகேங்களா? இது இல்லாமல் ஆண்கள் ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். அதாவது இல்லறம் அப்படிங்கிறது உங்களோட மைண்டை பொறுத்து, உடல் சார்ந்ததல்ல. பல பேர் உடம்பு சார்ந்ததுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. மைண்டை பொறுத்து. மைண்டில் என்ன நினைக்கிறீங்களோ அங்கே தான், அதுக்கு தான் உடல் செயல்படும். ஸோ மனதளவில் நீங்கள் ஸ்ட்ராங், மனதளவில் என்னால் நீண்ட நேரம் செயல்பட முடியும், மனதளவில் நான் ஒரு சிறந்த ஆண்மகன் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டோடு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அதிக நேரம் உங்களால் ஈடுபட முடியும், நல்லா ஆக்டிவாக ஈடுபட முடியும். ஸோ இந்த மைண்ட் செட்டை வளர்த்துக்கோங்க. சரிங்களா? என்னால் முடியாது முடியாதுன்னு நினச்சிட்டு நீங்கள் என்ன உணவுகள் எத்தனை மாத்திரைகள் சாப்பிட்டாலும் உங்கள் யூஸ் கிடையாது. ஸோ மைண்டை ஃபஸ்ட்டு பூஸ்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த உணவுகளை எடுத்துக்கோங்க, சில உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். கூடவே அடிஷ்னலாக இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்குற ஜீரகத்தை உபயோகிங்க. அற்புதமான வழியிலே உங்களுடைய இல்லறத்தை ஜமாயிங்க. சரிங்களா? ஸோ அந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய தகவல்கள் தெரிஞ்சிருப்பீங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.